திருவிரலை தான் எடுத்து பிரம்மதேவா உமை நினைத்து பெருவிரலை கொண்டு நீட்டினார். பிரம்மன் பட மாறவே மோதிர விரலெடுத்து முக்கண உமை நினைத்து மோதிர விரலை கொண்டு நீட்டினாலும் மூர்த்தி படம் மாற வேண்டும். ஆள்காட்டி விரலெடுத்து அலைகடலில் நீட்டினார். அது அக்கினியாய் எரிய பாம்பு விரல் தான் எடுத்து என் பகவான உமை நினைத்து பாம்பு விரல கொண்டு நீட்டினாலும் பரமன் பட மாறவே. இந்த சுண்டு விரல் தான் எடுத்து என் சொர்க்கேச உமை நினைத்து துண்டு விரல கொண்டு நீட்டினாலும் விரல கொண்டு நீட்டினாலும் சுவாமி துண்டு இருந்தா போகணும். துண்டு விரல கொண்டு துண்டு இருந்தா போகணும். அடே மகனே வல்லரக்கா, என்னுடைய வார்த்தை கேளு. நாடு தார நகரம் தார, ராஜ்யம் உனக்கு தார, பொண்ணு தார பொருளும் தார, பொஞ்சாதி ரெண்டும் தார, என் மண்ணோட பாசம் தார, என் மகன வல்லரக்கா ஆறு வாரம் கேளுதா, அழியா வாரம் கேளாதப்பா. எந்த வாரம் கேட்டுட்டாலும் எந்த வாரம் கேட்டுட்டாலும் ஜீவ ஒரு வாரத்தை கேளாத. ஏ அரக்கா, நாடு தார வேண்டாம், நகரம் தார வேண்டாம்,
ஆமா ஆமா, நகரந்தாரு வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்
ஏ பொண்ணு தார
பொருள் தாரேன்.
வேண்டாம் வேண்டாம்
பொண்ணு தார,
ஆமா, ரெண்டு பொண்டாட்டி தாரேன்,
வேண்டாம்.
என்னய்யா
ரெண்டு பொண்டாட்டி.
ஆ
எனக்கு ஒண்ணுமே வேண்டாமா, நான் பட்ட கஷ்டமெல்லாம் போறாதா சுவாமி, நான் கேட்டபடி வரத்தை கொடுக்கலன்னு சொன்னா பாருங்க, இந்த பூலோகத்துல போய் உங்களை இல்லாததெல்லாம் பேசணும் அப்படிங்க.
ஆமா ஆமா. ஆ சொன்னா ஆ
ஆமா,
பேச இல்லாத பேசி உங்களை
கடவுளை யாருமே நம்பாதீங்கன்னு சொல்லுவேன்
ஆமா,
சொல்லுவேன்.
அப்படிங்க.
ஆமா,
அரக்கனுக்கு ஆணையிட்டு கொடுத்தபடி
ஆமா.
ஆமா
வரத்தை கொடுக்க வேண்டுமே என்று வரத்தை கொடுக்க போறோம்.
என்றோ.
ஆ,
இது சாட்சிக்கு ஒரு ஆளை வைக்கணும்னா யாரை வைக்கலாம்?
யாரை கூப்பிட?
நல்ல ஆளா கூப்பிடணுமே.
நல்ல அழகான ஆளா கூப்பிட்டு போனோம்.
அழகு என்னையா அழகு இருக்கு, மனசுதானா?
ஆமா.
இவர் ஆள் நல்லா தான் இருக்காரு,
ஆமா, வயசாயிட்டுல.
ஆ,
வயசாயிட்ட பத்தி பிரச்சனை கிடையாது.
ஆ,
இவர் அங்கேயும் பேசுவார், இங்கேயும் பேசுவாரு.
பேசுவார்ல.
ஆமா ஆமா.
ஆ
ஆனா வில்லுக்காரங்க பார்த்தீங்களா,
ஆ, ஆமா.
ஆ, பேசுவாரு யாரு?
இங்கேயும் பேசுவார் அங்கேயும் பேசுவார்.
ஆமா,
ஆ,
எம்பெருமான் கண்ணனை சாட்சியாக வைத்து
கோபால கண்ணே.
ஆ,
கண்ணா கோபாலா மாயவா சூதனா அரக்கனுக்கு வரத்தை கொடுக்க போறேன்.
அம்மா அம்மோ, அவன் கொடுக்க போறேன்.
நாளை ஒரு காலம் எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்து சொன்னா, ஏ கண்ணா, ஏ கண்ணா,
கண்ணா, ஏ கவல கண்ணா, என்னன்னு கேட்டாரு.
ஏ கண்ணா, மாயா கண்ணா,
கண்ணா
ஏ கண்ணா,
கண்ணா, இதான் ஜமீன் பார்த்து போங்க. ஏ கண்ணா,
ஏ கண்ணா, நீதான் என்னை காப்பாற்றணும்,
ஆ, நீதான் நிக்கணும் முன்னால.
நீ தான் என்னை காப்பாத்த வரணும்.
நீரே எனக்கு துணை.
துணை நீரே துணை.
துணை துணை.
என் பெருமானை சாட்சியாக வைத்து
ஆமோ
வரத்தை கொடுக்க வேண்டுமே என்று எப்படி கொடுத்தார் தெரியுமா?
என்றோ. எப்படி அம்மா?
தந்தேன் தந்தே நடா வல்லரக்கா வாசுதனே, நீ கேட்ட வரமதையும் எப்பா தந்த வரத்தினோட மகிமையால தாரணி முழுவதையும் ஆண்டிடலாம். தர்மந்தவரி நடந்தையானா நடந்தையானா தந்த வரம் உண்மை எப்பா கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா கூறும் வரமதையும் கொடுத்தேனடா. கொடுத்த வரத்தினோட மகிமையால உலகத்தை ஆண்டிடலாம். குழந்தவரி நடந்தையானா நடந்தையானா நான் கொடுத்த வரம் ஒண்ணு தலையெடுத்து. ஏ அரக்கா புரி, ஓ ஆனா வராத வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டு வருகின்றான் அரக்கன்.
ஆ அரக்கா. ஆ வராத. ஆமோ.
அப்படி வரங்களை வாங்கி கொண்டு வரும்போது
ஆமா,
ஆமா,
கண்டா நாரத மகாமுனி.
நாதர கண்டாரு.
ஏய், பார்க்க புதுசா இருக்கேப்பா, நீ யாரப்பா?
யாருப்பா புதுசா இருக்க?
என் பெயரோ அரக்கன்.
ஆமா, வல்லரக்கா.
வல்லரக்கனா நல்லரக்கனா?
ஆமா, வல்லரக்கா.
என் பெயரோ வல்லரக்கன், பாதாள உலகத்தின் அரசன்.
ஆமா, நம்ம பாதாள பெரிய
உனக்கு இங்க என்னையா வேணும்? கடவுளை பார்க்க வந்தேன்.
பார்க்க வந்த.
பார்க்கணும்.
பார்த்துட்டியா? எப்படி இருக்காரு கடவுள்?
எப்படி இருக்காரு?
அழகா தோரணையா இருக்காரு.
நல்லா இருக்காரு.
ஆமா,
ஆமா,
சரி, கடவுளை பார்க்க வந்து சொன்னா என்ன காரணம்?
என்ன காரணத்துக்காக வந்த?
இந்த காரணம் பார்க்க வந்த. எதுக்கு வந்த?
வரத்தை வாங்க வந்தாங்கப்பா.
வாரம் வாங்கிட்டு போந்திருக்கேன்.
பகவான் கொடுத்திருக்க மாட்டாரா?
ஆமா,
கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
கொடுத்தாரா?
என்ன சொல்லி கொடுத்தாரு?
வரத்தை காட்டு பார்ப்போம்,
என்ன சொல்லி கொடுத்தாரு?
வரத்தை காட்டு பார்ப்போம்.
வந்தோம்னாரு, நான் வந்தேன்.
ஆ
புத்தி கெட்டவன, புத்தி கெட்டவன.
புத்தி எட்டு, புத்தி எட்டு.
அவர் தந்தவனாரா இவர் வந்தாரா? ஏ அரக்கா, பகவான் கொடுத்த வரத்தை பரிசோதித்து பாருடா.
ஆமா, பாரு பாரு.
பகவான் கொடுத்த வரத்தை பரிசோதிக்க வேண்டுமே என்று
ஆமோ.
ஆமோ
அரும்பாவி வல்லரக்கன்
ஆமோ.
என்ன செய்கின்றான் தெரியுமா?
என்ன என்னம்மா?
அவனோ ஓட்டாமும் பெருநடை,
ஐயா
ஓட்டாமும் பெருநடையா ஓடி வாரான வல்ல. அவன் அகாட்டி உலகடித்து அலைகடலில் ஈட்டுவானா. அக்கினியா எரியுதையா பச்சால மரமதில பாவி ஒன்று கைய வைத்தான். பச்சால மரமதுதான் பக்கமாய் எரியுதையா கரும் பாறையில் நீட்டுவானா. பருகி போகுதையா எண்ணுவானா வல்லரக்கன். என்னால பகவான் கொடுத்த வரம் மெய்வரம் என்று சொல்லி கைலாசம் தன்னதில கடவுளை அழிக்கணுமே. கடவுளாக இருந்தோமானால் பார்வதிய வருவாள, அத்தா என்று அழைப்பாள, மூத்த மகன் நாயகனோ அப்பா என்று அழைப்பாள. அப்பா என்று அழைக்கும் போது அருமையா எடுத்திடலாம், ஆசை முத்தம் கொடுத்திடலாம், வலது பக்கத்தில வைத்திடலாம். இளைய மகன் வேலவனும் என் அப்பா என்று அழைப்பார, அருமையா எடுத்திடலாம், ஆக மொத்தம் கொடுத்திடலாம். இன்னா நல்ல பழனி என்று, இன்னா நல்ல பழனி என்று நம்ம ஈஸ்வரி கையில் கொடுக்கலாம. ஏ பழனி ஈஸ்வரி கையில் கொடுக்கலாம. கைலாசம் போகணும், கடவுளை அழிக்கணும்.
அம்மா அப்படி.
வல்லத்துக்கடா மார்பில பாய்ந்தது போன்று
ஆமோ.
ஆமா.
வரம் கொடுத்து பகவான் நினைச்சு பார்த்தானா, அரக்கன் என்பதை அறிந்தார் பகவான்.
ஆமா, நினைச்சு பார்க்கலாம். ஆமோ.
ஆகா, நம்மளையே இவன் அழிக்க போறான், கொல்ல போறான், எரிக்க போறான்.
ஆ, நம்மளே அழிக்க வரானே. அம்மா.
இங்க இருந்தவன்னு சொன்னா அரக்கன் வருவான், அக்னியால் எரிப்பான் என்று பகவான் ஓடுகின்றார்.
அம்மோ. ஆமா.
ஆமா.
ஓடுகின்றா.
பகவான் ஓடும்போது தேவலோகத்தில் வாழக்கூடிய 33 கோடி தேவாதி தேவர்கள் சேர்ந்து ஓடுறாங்க.
ஆமோ. ஆமா. அவர்களோ எல்லாரும் மொத்தமா ஓடுதாங்க.
எப்படி ஓடுறாங்க தெரியுமா?
எப்படி ஓடுதாங்க?
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார், தானவரும் ஓடினார், தவமுனிவரும் ஓடினார், தண்ணீரரும் ஓடினார், சூரியரும் ஓடினார், கூசாமல் குடை முடிக்கும் குண்டோதரன் ஓடினார், ஆட்டுக்கடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார், திருமாக்க வாகனத்தில் யமதர்மன் ஓடினார். அன்னபதி வாகனத்தில் அழகு பிரம்மன் ஓடினார். பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையாரும் ஓடினார். புள்ளிமயில் மீதிலேறி சுப்பிரமணியர் ஓடினார். எட்டோட எட்டு நாளம் எட்டோட்டம் ஓடினார். நீ ஓடுவீர் ஓடுவீர் நீர் கொடுத்த வரத்தால ஆண்டவன பகவானே இது என்ன அலங்கோலம். நான் இதை சொல்ல நேரமில்லை. ஆண்டவன பகவானே அது என்ன கதை சொல்ல நேரமில்லை. சடையுடைய முடிவுடைய சங்கரனும் ஓடுதார். அத்துவான காலகத்தில் ஓடும்போது நாயக பெருமான் அப்பாவுடைய காலை எட்டி சிக்கல் பிடிச்சுக்கிட்டார். ஏ எந்த அப்பா பகவான், எந்த அப்பா பகவான், எனக்கு வரம் தாரும் அப்பா. சிசுவா இருக்கும் போது அவள் பொறிகள் தின்றதால எங்க வெள்ளம் பெருத்து போச்சு, வயிறோ பெருசாச்சு, வாகனமோ பெருசாச்சு, காலு ரெண்டும் குட்டக்காலு, கை ரெண்டும் குட்ட கை, ஆணை போல் முகம் இருக்கு, பானை போல் வயிறு இருக்கு. இந்த மானை என்ன விளைச்சாரு மாவுருண்டை கேட்கிறப்பா, என்ன கெட்ட பெருச்சா எள்ளுருண்டை கேட்குதப்பா. ஏ ஆதிவா வருத்தப்படாத, கவலைப்படாத.
கவலைப்படாத.
வாரும் மூசிகமே, உம்முடைய மூச்சு காற்றால் இந்த பூமியில் படும் போதும் இந்த பூமியில் கபாலமா வெடிக்கும்.
அம்மா. அம்மோ. ஆமா அம்மாவளே.
ஆமா.
அப்படி கபாலமா வெடித்ததும் நீயும் என் மகனாகப்பட்ட ஆதிமூல பெருமாளும் சந்திக்கு சந்தி ஓரம்
ஆமா வெடிக்கணும். அம்மோ. அம்மா.
ஆமா.
சக்திவா என்னால் அமர்வா என்று சொல்ல,
ஓ.
சொல்ல.
நீ அமர்ந்திருக்கிற இடத்துல உனக்கு பின்னால் உங்க அம்மா சக்தி,
அம்மா சக்தி.
ஆவடே.
உங்க அம்மா சக்தி,
ஆமா,
அம்மா.
உங்க அம்மா சக்தி.
உங்க அம்மா சக்தி ஜாம்பாகவும்.
உங்க அம்மா சக்தி நிப்பா.
என்ன சொல்லுங்க.
உங்க அம்மா சக்தி வேம்பாகவோ
உங்க அப்பா உங்க அம்மா வேம்பாகவும் உங்க அம்மா அரசாகவும் உங்க அப்பா.
உங்க அப்பா அரச மரமும் இருப்பாரு.
ஆமா.
ஆமா.
நிறைய சீக்கிரம் கொண்டு வராம ஜாயிண்டுக்காரன் நாரி.
ஆ. ஆ.
உங்க அம்மா சக்தி பார்வதி
சத்தி. ஆமா.
ஆமையா.
வேப்ப மரமா நிப்பா.
நிப்பா நிப்பா உனக்கு பின்னால.
படர்ந்து நிப்பா.
உங்க அப்பா இந்த பகவான் அரச மரமாகவே முளைத்திருப்போம்
ஆ. சரி. ஆமோ.
என்று வரங்களை கொடுத்து விட்டு எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
ஆமா. எட்டோட எட்டு நாளா நெட்டோட ஓடினா.
ஒரு நீர் ஒரு நீர் நீர் கொடுத்த வரத்தால
ஓடுவே ஓடுவே நீ கொடுத்த வரத்தால.
எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடுதான்.
எட்டோட எட்டு நாளா நெட்டோட ஓடுவா.
நடையுடைய முடிவுடைய சங்கரன் ஓடுதான்.
முடிவுடைய முடிவுடைய சங்கரன் ஓடினா.
எட்டாவது வனமதியில யமயகிரி மலையதில
எட்டாவது வனமதியில யமகிரி மலையில.
எட்டாவது வனத்திலே வந்து யமயகிரி மலையடிவாரத்தில் 30 முக்கோடி தேவாதி தேவர்களை செவ்வரளி மூடாக்கி செவ்வரளி மூட்டில் செவ்வரளி புஷ்பத்தில் ஐந்து பூதங்களை ஐந்து இதழாக்கி சிவலிங்கமாய் வந்து முளைத்தார்.
ஆமா. அடிவாரத்தில். ஆமா. ஆக்கிய. அமம்மா. அமர்ந்து. ஆக்கிய.
சுவாமி ஈசனில்லா கைலாசோ ஈசனில்லா இருளடைந்து சொக்கனில்லா கைலாசோ சொக்கனில்லா சோதிமயம். அவ்வளோ கண்ணந்தங்க பார்வதிய கைலாசம் தன்னதில் வடக்கு கோட்டை வாசலில.